ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து பப்பாளி மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. பப்பாளி மரத்தில் வந்து விதையிலிருந்து காய் வரைக்கும் நம்மளுக்கு ஏற்பட நோய் தாக்குதலுக்கு இயற்கையான வழிமுறைகள் என்னென்ன என்னென்ன யூஸ் பண்ணி நம்ம இயற்கை வழிமுறைகளை அந்த நோய்களை தடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பப்பாளி மரத்தோட காய்களுங்க, விதை, பழங்கள், பால், வேர் இது எல்லாமே மருத்துவ குணங்கள் படைச்சதுங்க. அதனாலேயே என்னமோ பப்பாளியை வந்து கனிகளின் சிகரம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நாட்டு பப்பாளி, ஹைப்ரிட் பப்பாளின்னு ரெண்டு வகையான பப்பாளி இருக்குங்க. நாட்டு பப்பாளி தான் ரொம்ப பெஸ்ட்டு. சரி வாங்க, எப்படி விதையிலிருந்து காய் வரைக்கும் என்னென்ன பயன்படுத்தி நம்ம வந்து நோய்களை தடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் வந்து இன்றைக்கி நாட்டு பப்பாளியினோட விதைகள் தான் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி விதைகளை எடுத்துடுங்க. எடுத்துட்டு ஒரு பத்து நாள் காய விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துரு. காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த இடத்துல வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி அதிகமாக வேணும்ன்ட்டு இல்லைங்க. வீட்டுக்கு பின்னாடி முன்னாடி கொஞ்சோண்டு இடம் இருந்தாலே போதும். ஃபஸ்ட்டு நல்லா இடத்த வந்து இந்த மாதிரி சுத்தம் செஞ்சுட்டுங்க. சும்மா லைட்டாக மேலாலேயே குழி இருந்தால் போதும். அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்ச அந்த காய வச்ச விதைகள் வந்து ஒரு ரெண்டு மூணு மட்டும் போட்டிங்கன்னாவே கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி விதைகள் வந்து ஊனிட்டு மேலே மண்ணை போட்டு மூடிடணுங்க. அப்புறம் சுற்றி வந்து வேப்பம் புண்ணாக்கு வந்து நீங்கள் தூவி விட்டுட்டிங்கன்னா விதை முளைச்சி வரும்போதே எலியெல்லாம் கடிச்சிடும் இல்லைங்களா? அது வேப்பம் புண்ணாக்கு வாசத்துக்கு வந்து எலியெல்லாம் வராது. அப்புறம் வந்து மண்ணில் இருக்கிற அந்த பூச்சியெல்லாம் வந்து அரிக்காது. அதனால் நீங்கள் வந்து வேப்பம் புண்ணாக்கை சுற்றி போட்டு விட்ருங்க. அப்புறம் ஒரு ஒரு இருபது நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து விதை வந்து நல்லா தழைஞ்சு வந்துடும். இது வந்து ஒரு ரெண்டரை மூணு மாதத்த கன்றுங்க. இது வந்து சுற்றி வர நம்மளுக்கு வந்து களைகள்லாம் வந்துடும். அந்த களைகள்லாம் வந்து நல்லா சுத்தம் பண்ணி பிடுங்கி விட்டுருங்க. அப்போ தான் மரம் வந்து நல்லா மேலே வரும். இந்த பப்பாளி மரத்துக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வெளிச்சம் முக்கியம். சூரிய வெளிச்சம் வந்து கண்டிப்பாக நல்லா வேணுங்க. அப்போ தான் வந்து மரம் நல்லாவே செலுத்து மேலே வரும். இந்த நீங்கள் மேலே வரும்போது இந்த இலைகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தொந்தரவாக இருக்குதுன்ட்டு ஒடிச்சு விட்டுறாதீங்க. அது ஒடிச்சு விட்டிங்கன்னாவே அந்த பழங்கள் வந்து பெருசாகி நிற்கிறக்கு வந்து அதுக்கு சத்துமானம் இல்லாத இல்லாமல் முதல்லையே பிஞ்சுலேயே விழுக ஆரம்பிச்சிரும். அதனால் இலைகளை வந்து நீங்கள் வந்து ஒடிச்சு விடாதீங்க. ஒடிச்சு விட்டிங்கன்னாவே பழங்கள் வந்து ரொம்ப குட்டியாகவும் போயிடும். அப்புறம் மரத்துக்கு வந்து சத்துமானமே கிடைக்காதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி மரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து கள்ளி நோவுன்னு இருக்குது, காய்களிலே வரும். இந்த மாதிரி வந்து வெள்ளைப்பூச்சி தாக்குதல், இலைகளிலும் வந்து அடியில் பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இது வந்து மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்கள்லாம் வந்து கீழே நிறைய விழுந்துருங்க, நல்லா ஊறாமையே. அதுக்கு வந்து என்னென்ன வழிகள் நம்ம வந்து சத்துக்கள் கொடுத்து அந்த காய்கள்லாம் வந்து நல்லா ஊறி பெருசாகி பழுக்கிற பழுத்து வர வரைக்கும் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த பழங்கள், நல்லா கனிஞ்ச பழங்கள்லாம் எடுத்துக்கலாங்க. அது வந்துட்டு நல்லா நம்ம ஒரு அஞ்சாறு பழம் எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா நிறையாவே தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணும். கரைச்சிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து நல்லா புளிக்க வச்சுருங்க. புளிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் இருத்துட்டு மறுபடியுமே அந்த சக்கையில் வந்து தண்ணி ஊற்றி வச்சு வச்சு டைல்யூட் பண்ணி டைல்யூட் பண்ணி ஊற்றலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நான் வந்து பழத்தையெல்லாம் நல்லா கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு ஒரு வாரம் அப்படியே நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அந்த ஊறினதை கொண்டு வந்து அப்படியே மரத்துக்கடியில் அந்த குழியில் வந்து ஊற்றிட்டிங்கன்னாவே நல்ல நியூட்ரியன்ஸ் சத்துக்கள் கிடைக்குங்க. நியூட்ரியன்ஸ் சத்துக்கள் கிடைக்கும்போது அந்த காய் வந்து சின்னதுலேயே கீழே விழுகாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச சாணி உரம் இருக்குதுல்லங்க, அதையும் நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றலாம். அப்புறம் மண்புழு உரம் கூட போடலாங்க. இல்லாட்டி அரிசி கழிஞ்ச தண்ணி, நம்ம ரெகுலராகவே வீட்டில் அரிசி கழிஞ்ச தண்ணி, பருப்பு கழிஞ்ச தண்ணி, அது எல்லாமே யூஸ் பண்ணிங்கனாவே ஓரளவுக்கு அந்த சத்துக்கள் கிடைக்கும்போது பழங்கள்லாம் வந்து கீழே விழுகாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காயில் வந்து கள்ளி பூச்சி அப்படியே சொன்னேன் இல்லைங்களா, மாவு பூச்சின்னு சொல்லி இது காய் ஃபுல்லாகவே எல்லா பக்கமுமே அப்படியே பரவிடுங்க. இதுக்கு வந்து மெயினாக நம்ம எப்படி தடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போது ஒரு பக்கெட்டில் வந்து வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கேங்க. வேப்ப எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு எம்எல் ஒரு எம்எல் வேப்ப எண்ணெய்க்கு ஒரு லிட்டர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க.
இந்த வே
வேப்ப எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இயற்கையாகவே வந்து இந்த நோயெல்லாம் தடுக்கிற சக்தி இருக்குங்க. இந்த வேப்ப எண்ணெய் அடிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கெடுதலும் வராது. மண்ணுக்கும் நல்ல வளமாக இருக்குங்க. இது வந்து நல்லா அந்த ஒரு எம்எல் எடுத்துகிட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாவே அந்த வேப்ப எண்ணெய் கசப்புக்கு வந்து அந்த மாவு பூச்சி எல்லாமே இறந்துருங்க. அப்புறம் வந்து இலைகளுக்கு அடியிலையும் நல்லா அடித்து விட்டுருங்க. அடுத்தது வந்து இந்த சாம்பல் இருக்குதுங்களா, அடுப்பு சாம்பல், நம்ம தீயெல்லாம் எரிக்கிற சாம்பலுங்க, அதை வந்து எடுத்துகிட்டு நல்லா பூசி விட்டுட்டிங்கனாலும் அந்த வந்து மாவு பூச்சி வந்து செத்துருங்க. இதெல்லாம் தாங்க மாவு பூச்சி தடுக்கிறதுக்கு வந்து வழிமுறைகள். இந்த பப்பாயா வந்து அதிக உற்பத்தி பண்ணி கொடுக்குற நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். இந்தியா தான் வந்து வேர்ல்ட்ஸ் டாப் மோஸ்ட் ப்ரொடியூசருங்க. அதுலேயும் மெயினாக வந்து ஆந்திர பிரதேஷ் ஸ்டேட்டு தான் வந்து ஹைலி ப்ரொடியூசிங் பப்பாயா.
பப்பாயாவில் வந்து நிறையா மருத்துவ குணங்கள் உண்டுங்க. குளுக்கோஸு, விட்டமின் ஏ, பி அது வந்து ஈஸியாகவே டைஜஷன் ப்ராசஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நான்வெஜ்ஜு, பருப்பு வகையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா அஜீரண கோளாறு இருந்துச்சுன்னா கூட அது சாப்பிட்டதே பப்பாயா சாப்பிட்டிங்கன்னா நல்லா டைஜஷன் ஆகுங்க. புற்றுநோய் செல்ஸ் எல்லாம் வந்து அழிக்கக்கூடியது வந்து பப்பாயாவுக்கு இருக்குதுங்க. பித்தப்பை ஸ்டோன்ஸ் எல்லாம் கூட இதுக்கு சரியாகுங்க. கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. பப்பாளி சாப்பிட்டா கண்ணு பவர் வந்து நல்லா தெரியுங்க. அப்புறம் வந்து இந்த பப்பாளி பழ சாறை வந்துட்டு முகத்துலலாம் நம்ம பூசினா கூட அந்த ரிங்கிள்ஸு, முகப்பருவெல்லாம் வராதுங்க. இந்த பப்பாளி பழத்தை பொரிச்சோடனே அந்த பால் ஒழுகும் பார்த்தீங்களா, அந்த பாலை வந்து எடுத்து சே காலில் சேத்து புண்ணு இருக்குல்லங்க, அந்த சேத்து புண்ணுக்கு வச்சோம்னா சேத்து புண் வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே சரியாயிருங்க. அப்புறம் இந்த அப்புறம் இப்போ வர டெங்கு காய்ச்சலுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த பப்பாளி இலையினுடைய சாறை நல்லா மிக்சியில் அடித்து குடித்தோன்னா பிளாட்லெக்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருதுங்க. டெங்கு ஃபீவருக்கு நல்லா பயன்படுதுங்க. இந்த பப்பாளி இலையெடுத்து நல்லா காய வச்சுங்க, குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம தண்ணியில் கொதிக்க விட்டு டீ கூட வச்சு குடிக்கலாங்க. பப்பாளி வந்து நம்ம ஓரளவு காய் வந்து மரத்துலேயே பழுக்க விட்டுருங்க. அப்படி ஒரு வேளை கீழே விழுந்துருச்சு இல்லை பச்சையாக பொரிச்சிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம பச்சையிலேயே பொரிச்சிட்டோன்னு வைங்களேன், அது எப்படி பழுக்க வைக்கலான்னா ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா மடக்கி ஒரு ரெண்டு நாள் வச்சுருந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாவே நல்லா பழுத்துருங்க. இது வந்து ஒரு பெஸ்ட் ஐடியா. பச்சை வாங்கிட்டு வந்துட்டோன்னு கவலைப்பட வேண்டாம். இந்த நியூஸ் பேப்பரில் போட்டு இந்த மாதிரி ரோ பப்பாயா வந்து வெயிட் லாஸ்க்கு நல்ல ஒரு பெஸ்ட்டுங்க. தினம் நைட்டு இல்லை காலையிலையோ ஒரு பவுல் எடுத்துக்கிட்டிங்கனாவே நல்லா வெயிட் லாஸ் இருக்குங்க. இப்போ நான் சொன்ன இயற்கை வழிமுறைகள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு யூஸ் ஆகும்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விலாகில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். See you all. என் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம்.